Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சாம்பார் சாதம். இதாவது வந்து எப்படின்னா பெர்ஃபெக்டாக நம்ம ஒரு சாம்பார் சாதம் செய்யணும்னா எப்படி செய்யணும், அதாவது புதுசாக நீங்கள் மேரேஜ் ஆனவங்க, புது சமையலே தெரியாதவங்க நான் இருந்தால் கூட நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக குக்கரில், அதாவது ஒன் பாட் ரைஸ் தான் வைக்க போகிறோம். நம்ம வந்து வேறு மாதிரி வைக்காம ஒன் பாட் ரைஸாக தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். அதே நான் வீடியோவில் காமிச்சிடுறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்களேன், வீட்டில் ரெகுலராக செய்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ், பச்சரிசி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக நான் வந்து புழுங்கல் அரிசி தான் பண்ணுவோம். இந்த அரிசியை தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர். இந்த டம்ளருக்கு தான் நான் அளவு எடுத்திருக்கேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை டம்ளர் வந்து நம்ம துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு 2-3 தடவை நல்லா வந்து கழுவி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுவி நல்லா எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரிசியையும் பருப்பையும் நம்ம வந்து குக்கரில் போட்டுக்கோங்க. ஓகே, இது கூட நீங்கள் என்னென்ன காய் வேணுமோ எல்லா காயும் போடலாம். இப்போ சாம்பார் சாதம்னாலே எந்த காய்னாலும் போடலாம். கொஞ்சம் புடலங்காய் போடலாம், கொஞ்சம் சொரக்காய் போடலாம், நீங்கள் எப்படி வேணால் போடலாம், அவரைக்காய் போடலாம். ஆனால் நான் வந்து என்கிட்ட இன்றைக்கி என்ன காய் இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம இப்போ போட போகிறேன். என்கிட்ட இருக்க காய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், கேரட், ஒரே ஒரு கேரட் எடுத்து கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பெரிய சைஸ், பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க, அதனால் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து நான் முதலே வெட்டி வைக்கல, ஏன்னு வச்சுக்கோங்களேன், கத்திரிக்காய் மட்டும் முதலே நம்ம வெட்டிட்டோம்னா கருப்பாயிரும். ஸோ அதனால ஒரு கத்திரிக்காய் போட போகிறேன். இப்போ நீங்கள் பீன்ஸ் என்கிட்ட இல்லை, ஆக்சுவலாக பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். வேணா வாழைக்காய் இருந்தால் வாழைக்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் ஒரே ஒரு கத்திரிக்காயை டக்குன்னு கட் பண்ணி, ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன்னு என்னென்னு பார்க்காதீங்க. ஏன்னா எப்படினாலும் குக்கரில் வச்சோடனே கத்திரிக்காய் எல்லாமே அப்படி எப்படி சொல்கிறது குழஞ்சிரும். இப்போ நான் ஒரு கத்திரிக்காயும் உள்ள தூக்கி போட்டாச்சு. சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசமாக. ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம். இதை வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். கூடவே ஒரு 2 தக்காளி. ஓகே, எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு குக்கரில். இதுக்கு வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போடுறது வந்து 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன்னா, இதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு மேலே தான் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு 5 டம்ளர்லேருந்து 5.5 டம்ளர் ஊற்றிக்கிறேன். 1 2 3 4, ஒரு 5 டம்ளர் ஊற்றிக்கிறேன். 5லேருந்து 5.5க்குள்ளே. இங்கே பாருங்க, கொஞ்சம் ஊற்ற வேண்டியது இருக்குது. இப்படிமா இப்போ வந்து ஒரு 5 டம்ளர்லேருந்து இங்கே பாருங்கள், ஒரு 5.5 டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். இப்போ குக்கர் வந்து சின்ன குக்கர் எனக்கு. இது கூடவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சாதத்துக்கு கொஞ்சம் உப்பையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த இது வந்து பொங்கி வரும் பார்த்தீங்களா, இல்லைன்னா ஏன்னா நிறைய தண்ணி வச்சுருக்கிறதுனால இதில் ஒரு ஸ்பூன் ஆயிலை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து பொங்கி ஊற்றாது. அவ்வளோதான். குக்கரில் அடுப்பில் வச்சுருவோம். இப்போ சைடில் வந்து இன்னொரு வேலை இருக்குது, அதனால இந்த ஸ்டவ்வில் நம்ம ஆன் பண்ணி விட்டுலாம். குக்கர் வந்து ரெடி, சாதம் வந்து வெந்துட்டு இருக்கட்டும். சைடில் இன்னொரு வேலை பார்ப்போம் நம்ம. இப்போ நம்ம வந்து குக்கர் விசில் வந்துட்டு நம்ம சிம் பண்ணிட்டோம். ஒரு 7 நிமிஷம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நான் வந்து குக்கரை எப்போவுமே விசிலை வந்து பார்க்க மாட்டேன், கணக்கு பார்க்க மாட்டேன். விசில் வந்தோடனே சிம் பண்ணிவிட்டு 7 மினிட்ஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சைட்லேயே இந்த மாதிரி நான் தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்லேயே இந்த இது வந்து நீங்கள் எடுத்தோம், எங்களுடைய இது வந்து வாய்ஸ் கிளியராக இல்லை, அது டெலீட் ஆகிட்டு. ஸோ இப்போ என்னென்ன நான் போட்டிருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, ஜீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஓகேங்களா, போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் தான் போட்டு வதக்கியிருக்கேன். இவ்வளோத்தையும் போட்டு முதல்ல தாளிச்சிட்டு கூடவே கட்டாயமாக பெருங்காயம் நம்ம போடணும். இப்போ நம்ம பெருங்காயம் போட போகிறோம். ஓகே, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த ஃப்ளேவர் கட்டாயமாக வரணும். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் சாம்பார் பவுடர் நான் வந்து இது வீட்லேயே நம்ம அரைச்சி வச்சது. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தால் கூட ஓகே. நான் வந்து இதில் பாருங்களேன் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. பார்த்துக்கோங்க, அளவு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். கூடவே காரத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரப்பொடி போட்டுக்கணும். நம்ம வந்து பச்சை மிளகாய் எதுவுமே நான் ஆட் பண்ணல, அதனால ஒரு அரை ஸ்பூன் வந்து காரப்பொடி, அதாவது சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அதையும் அதே மாதிரி நான் சொல்ல மறந்துட்டேன், சாதம் வந்து அடுப்பில் வைக்கும் போது கடைசியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் நம்ம வைக்கிறதுக்கு முதல்ல மறந்துட்டோம், போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூள் கடைசியில் நான் போட்டிருக்கேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு கொஞ்சோண்டு புளி, ஏன்னா நம்ம ஏற்கனவே 2 தக்காளி போட்டுட்டோம். கொஞ்சமாக புளியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டம்ளருக்கு மேலே இருக்கும் தண்ணி. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கணும். இந்த குக்கரில் வந்து நம்ம சாதம் வைக்கும்போது தண்ணி நிறையா இருந்தாலும் கொஞ்சமாக நீங்கள் ஆயில் ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வந்து இந்த மாதிரி வராது. இல்லைன்னா ஃபுல்லாக இப்போ வடிஞ்சிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே சாதத்துக்கு நம்ம உப்பு போட்டாச்சு, இதுக்கு மட்டும் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இதையும் ஆஃப் பண்ணவும் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம வந்து குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா இந்த ஸ்டீமையும் வச்சு இந்த போயிடுச்சு பாருங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரண்டி வச்சு இப்படி லைட்டாக அப்படி தூக்கி விட்டால் ஸ்டீம் போயிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போக வச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா உங்களுக்கு பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக கொதிச்சிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இதை தூக்கி இதுக்குள்ளே ஊற்ற வேண்டியதான். முதல்ல இதை பார்ப்போம் கன்சிஸ்டன்சி எப்படி வந்திருக்குன்னு.
மஞ்சள் தூள் போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கல பாருங்களேன், கரெக்டாக இருக்கு பாருங்கள். நல்லா தலை தலைன்னு கரெக்டாக வந்திருக்கா. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை தூக்கி இதுக்குள்ளே ஊற்றுவோம். சாம்பார் சாதம்னாலே கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி எனக்கே பார்க்கும் போதே இதை சாப்பிடணும்னு இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கடைசியாக நீங்கள் என்ன பண்ண பாருங்களேன், நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கட்டாயமாக லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. கூடவே கட்டாயமாக அதே மாதிரி நெய். இப்போ நீங்கள் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு நீங்கள் போடணும், சின்ன பிள்ளைங்க உங்களுக்கு முந்திரி பருப்பு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நெய்யில் வந்து வறுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு போடல. ஒரு நிமிஷம், கொஞ்சோண்டு வெறுமனையாக நெய்யை மட்டும்தான் அதுக்குள்ளே அது சூடாக அப்படி பாருங்களேன், ஒரு அரை ஸ்பூன் தான், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வேணாலும் போட்டுக்கலாம், 2 ஸ்பூன் வேணாலும் நெய் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சூட்லேயே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக மெல்ட் ஆகிட்டுன்னு. நம்மளுடைய சூப்பரான சுவையான பிசிபலாபாத் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இதை ஃபுல்லாக நீங்கள் நல்லா கிளறி விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு முட்டை ஆம்லேட்டும் அப்பளம் தான். இதுக்கு சிப்ஸு, பொட்டேட்டோ சிப்ஸு இல்லைனா அப்பளம் ஏதோ வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்போ பொட்டேட்டோ சிப்ஸும் முட்டை ஆம்லேட்டும் போட்டுக்கோங்க. இது கூட ஊறுகாய் வச்சுக்கோங்க, ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கட்டாயம் இது இங்கே பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு அதுதான் நான் சொன்னேன், அதே அளவுக்கு நீங்கள் போடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. காய்கறி மட்டும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இதான் பர்ஃபெக்டாக நீங்கள் செய்யணும்னு சொன்னால், பர்ஃபெக்டாக செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சாப்பிட்றலாம். நம்ம ஒரு டம்ளர் இதுதான் போட்டுதான் பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் சாப்பிடலாம். இதுவரை எடுத்திருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சியும் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகே, தனியாக எடுத்து ஊற்றிருக்கனால செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் இன்னைக்கு இதுக்கு எடுத்துருக்கிறது சைடில் வந்து முட்டை ஆம்லேட்டும் பொட்டேட்டோ சிப்ஸு. வேணும்னா நீங்கள் அப்பளம் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஊறுகாய் வேணால் வச்சுக்கோங்க. அந்த கன்சிஸ்டன்சி தான்டா. இந்த காமிங்க எப்படி இருக்குன்னு. அப்படி சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாயில் வச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, கையை எடுக்கவே முடியாது. செம சூப்பராக இருக்குது. அந்த நெய் வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. பெர்ஃபெக்டாக செய்கிறவங்க நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அவங்க அடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.